யாழ்ப்பாணம் கச்சேரி ஐஓசி petrol இல்லை. அதே மாதிரி மடத்தடியிலையும் petrol இல்லை.
எங்கள் நாட்டில் தீராத விதி உண்டு, ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்க கொண்டு இருப்பாங்க. இப்போ 2000 ரூபாய் petrol வந்து எங்களுக்கு இன்றைக்கு ஓடுனா இன்றைக்கு முடிஞ்சு இன்றைய பிரச்சனையை தான் பார்க்க முடியும்.
இங்கே மட்டும் தான் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் இங்கே மட்டும்
petrol நெருக்கடியால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பெயரை உண்டாக்குறதுக்காக இது தனியாரால் தூண்டப்படுற ஒரு.
வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆக்கள் லைனில் நிற்கிறேன் பாருங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டர்.
விஷயம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாரிய லைன் ஒன்று காணப்படுது.
என்ன எங்களோட விதி வாழ்நாள் ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த யுத்தத்தை பார்த்து வளர்ந்து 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 இப்போ இந்த யுத்தத்துக்கு மாற்றி.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட நடுவர நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் நேற்று முதல் பெட்ரோலுக்கு பாரிய தட்டுப்பாடு காணப்பட்டது. தங்கம் அறிவித்திருந்துச்சு பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு இல்லைன்னு சொல்லி இருந்துச்சு. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் நீண்ட வரிசை இருக்கிற காணப்பட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய செட்டில் வந்து மூடிய காணப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் இன்றைய நிலைமையில petrol எப்படி இருக்குது ரெண்டாம் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கச்சேரி ஐஓசி வந்து க்ளோஸ், petrol இல்லையாம் பூட்டி இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மடத்தடி petrol set, Madathadi petrol செட்லேயும் வந்து petrol இல்லைன்னு சொல்லி அறிவிப்பு பாருங்க. ஆனால் அரசாங்கம் வந்து பொதுவில் petrol இருக்குன்னாலும் இங்கே வந்து petrol இல்லை எல்லாருமே. பார்த்தீங்கன்னா டீசல் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, petrol தான் வந்து தொடர்ந்து இல்லாமல் இருக்கிற காணக்கூடியா இருக்குது. என்ன மாதிரி petrol எப்போ வருமாண்ணா?
petrol பின்னரம்
வருமா? ஆமாம் ரைட்டா. ஆனால் அரசாங்கம் அறிவிக்குது petrol இருக்குன்னு அறிவிக்குது.
என்ன இருக்குது அறிவிக்குது தெரிந்தானே நல்லா புரிஞ்சுவார். காசு விலை கூட போறாங்க வீட்டுல காசு பதுக்கி வச்சுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்தில், அதாவது முற்றவெளிக்கு முன்னால் உள்ள petrol set, இங்கே வந்து petrol அடித்து கொண்டு இருக்கணும். பெரிய க்ரௌட்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா வீரசிங்கம் மன்ற தொழில் பெட்ரோல் தான் இந்த க்ரௌட் இருக்கு பாருங்கள். வந்து இங்கே மட்டும் தான் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் இங்கே மட்டும் தான் petrol அடித்து கொண்டு இருக்கணும். நான் பார்த்ததில் வந்து கச்சேரியில் அடிக்கல, அது மாதிரி மடத்தடியில் அடிக்கல, இதில் மட்டும்தான் அடிச்சு கொண்டிருக்கணும். பாரிய க்ரௌட்டாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில், அதாவது கஸ்டை வீதியில் உள்ள ரெண்டு petrol set எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் வந்து இதில் வந்து petrol இல்லை, மற்றதில் வந்து petrol அடித்து கொண்டிருக்கீங்க பாருங்கள். இந்த மாதிரி க்ரௌட் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து கஸ்தூரியார் வீதியில் உள்ள petrol set, அதுக்கு வந்து எவ்வளோ சனம் பண்ணி பாருங்கள். அங்கே தாண்டி இதுதான் யாழ்ப்பாணத்தோட பெட்ரோல் தட்டுப்பாடு நிலைமை இன்றைக்கு. இதுவரை எம் சனம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாரிய லைன் ஒன்று காணப்படுது பாருங்க.
இங்கே பாருங்க, ஆக்கள் கேனோட எல்லாம் வந்திருக்கேன் பெட்ரோல் அடிக்கிறது. ஆனால் வந்து பெரிய யோசனை இல்லை, என்னடா பெட்ரோல் முடிஞ்சுதான். 2 பைக்கோ 3 பைக்கு தானே அடிக்கலாம்னு சொல்லி மேனேஜர் சொன்னார். அதோட வந்து பெட்ரோல் முடிஞ்சுதான். எத்தனை மணிக்கு அப்போ வந்த நீங்கள்? ஓ, பெட்ரோல் இல்லைன்ற மாதிரி தான் அதில் சொல்லப்பட்டுச்சு. ஒருக்கா பார்த்துட்டு வந்தீங்கன்னா பிரியோசனமாக இருக்கும். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சித்தங்கேணி பெட்ரோல் செட்டில் நிற்கிறோம். இது வந்து ஒரு பெரிய இடத்த கவர் பண்ணி வச்சிருக்குது இந்த சித்தங்கேணி பெட்ரோல் செட். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் தட்டுப்பாடுன்ற ஒரு செய்தி பெற வர்றதை முன்னிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆக்கள் லைனில் நிற்கிறேன் பாருங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டர் 700 மீட்டர் கேப்பில் வந்து எல்லாரும் லைனில் நிற்கிறோம். அதாவது அங்கால பக்கத்தில் மோட்டார் சைக்கிளும் இங்கால பக்கத்தில் ஆட்டோவும்ன்ற அடிப்படையில் நிற்கிறோம். இதே மாதிரி தான் 2020ஆம் ஆண்டுலேயும் ஆக்கள் லைனில் நின்றது. ஆனால் அது கன தூரத்தில் நின்றது லைன். போத்தில் போத்தில் தொண்டை செட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லைன் தான். இது எவ்வளோ தூரம் லைன் நிற்கிதுன்னு பார்ப்போம். இந்த பக்கத்தில் இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போதைக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு 300 மீட்டர் நிற்கிது.
இப்போ அரசாங்கம் பொறுத்தவரையில் நாடு சுகமான ஒரு சூழ்நிலையை எதிர்நோக்கி கொண்டு இருக்குது. இப்போ இந்த பெட்ரோல் நெருக்கடியால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பெயரை உண்டாக்குறதுக்காக இது தனியாரால் தூண்டப்படுற ஒரு முயற்சியாகத்தான் இருக்கிறது.
அப்போ உண்மையிலேயே இங்கே பெட்ரோல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு தாராளமாக பெட்ரோல். இப்போ இன்னொரு ஒரு நாட்டில் யுத்தம் நடந்தாலும் இன்னொரு நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய ஜலந்து அரசாங்கத்து இருக்குன்னு தானே.
இப்போ இந்த ஆட்டோக்காரர் இவ்வளோ பேர் இதில் நிற்கணும், மற்ற அங்காள மோட்டர் சைக்கிளில் பொதுமக்கள் நிற்கணும். இப்போ அவையில் என்ன மாதிரி இப்போ வேலையெல்லாம் 8 மணிக்கு போக வேண்டிய ஆட்கள் எல்லாம் இப்போ 8:30 ஆகியும் போகாமல் நிற்கணும். இப்போ இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது கருப்பு சந்தை வியாபாரமாக கருதப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
கருப்பு சந்தையில் பெட்ரோலை பதுக்கி விற்கிறதுக்காண்டி இப்படி செய்யணும்ன்றோம். மற்றது இன்னும் ஒரு கதை வருது, பெட்ரோல் விலை கூட்ட போயினம்ன்றதால தான் இப்போ பெட்ரோல் பதுக்கப்படுதுன்ற மாதிரியும் சொல்லப்படுது.
அப்படி அதுக்கு வேறு சாத்தியக்கூறுகள் தற்போதைக்கு இல்லைன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன், நினைக்கிறேன்.
ம் சரி ஐயா, நன்றி. நீங்கள் எவ்வளோ நேரமா இப்போ நிற்கிறீங்க இதில்? இப்போ
நாங்கள் இப்போ ஒரு அரை மணி நேரமாக இருக்கு.
அரை மணி தான் நிற்கிறீங்க. எத்தனை ஆட்டோ கிட்டத்தட்ட இதில் நிற்கும்?
இதில் இப்போ தற்சமயம் 80 ஆட்டோ கிட்ட நிற்கிது.
இது சண்டிலிப்பா செட்டு, சண்டிலிப்பாவில் ஒரு ஆட்டோவோ இல்லாட்டி?
இது இப்போ பறந்துபட்ட எல்லா இடமிருந்தும், அதாவது ஒரு டயர் ஓடி ஒன்று வரைக்கும் எங்கே பெட்ரோல் குறையுதோ அந்த இடத்த அது நிரப்புறது வழக்கம் தானே. அந்த ரீதியில் இது இங்கே வந்து பலதரப்பட்ட இடத்துலையும் இருந்து ஆக்கள் நிற்கும்.
சரி ஐயா, நன்றி.
அந்த பெட்ரோல் ஆல்ரெடியே இருக்குது. இருக்கிற பெட்ரோலை கொடுக்கலாம் தானே, இல்லாதன்னா இல்லைன்னு சொல்லலாம் தானே. இப்போ எங்களே இந்த தொழில் இல்லாமல் நிற்கிறோம் பாருங்க. முடியாதால வந்த ஓட்டத்தை போக இல்லாமல் கிடக்கு எங்களுக்கு. காரணம் பெட்ரோல் இல்லை. இங்கே மட்டும்தான் நான் நேற்று கொடிகாமம் வரைக்கும் போனேன். ஒரு ஓட்டம் போய்களை போகிறோம், எல்லா செட்லேயும் சனமண்டா ஒரு அப்படி நிறைஞ்சு வளைஞ்சிருக்கு. அப்போ இதுக்கு ஒரு அரசாங்கம் என்ன இருக்கணும், சரியான அரசாங்கம் உண்டா? இங்கே வாங்க ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் பதட்டப்பட வேண்டாம் என்று சொல்லி ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. நான் இப்போ நிற்கிற ஆட்டோ இவ்வளோ ஆட்டோ நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாரும் தொழில் சம்பந்தமான ஆட்கள், எல்லாம் தொழிலை விட்டு தான் நாங்கள் இதில் நிற்கிறோம்.
நீங்கள் எவ்வளோ நேரமா இப்போ நிற்கிறீங்க?
இப்போ நான் வந்து அரை மணி நேரத்துக்கிட்டே ஆச்சு.
எத்தனை ஆட்டோ இப்போ இது வரைக்கும் போயிருக்கு மொழியில்?
அந்த அதுல இருந்து இவ்வளவு தான் அரை மணி நேரத்தில் வந்திருக்கு.
அவன் நீங்கள் அளவோ?
இஞ்சால போக இனி அவ்வளோ மத்தியானம் வரைக்கும் இங்கே நிற்பனோ தெரியா, ஏன்னா நிற்க தான் போகணும்.
அப்போ
இப்போ நான் ஓட்டத்துக்கு போகிறதுன்றதை விட அண்ணன் சில நேரத்தில் எங்களோட சொந்த தேவைக்கு ஒரு அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னா என்ன செய்யறது? இங்கே பாருங்க, எந்த காலம் பாருங்க, எந்த காலம் நடக்கல, வீங்கி போய் கிடக்கு.
இப்போ
அப்போ இப்படியே வந்து இந்த உடம்போட நாங்கள் நிற்கிறோம். எங்களோட தேவைக்குண்டாலும் ஒரு பெட்ரோல் வேணும் இல்லை எங்களுக்கு.
இப்போ நிபந்தனை அடிப்படையில் பெட்ரோல் அடிப்படுதோ இல்லாட்டி சும்மா அன்லிமிட்டெட் அடிப்படையில்?
இல்லை,
2000 ரூபா தான் அடிக்கணும் நிபந்தனை.
2000 ரூபாய் தான் கொடுக்கணும்.
அப்போ ஃபுல் டேங்கும் இல்லை.
ஃபுல் டேங்கும் இல்லை. இப்போ 2000 ரூபாய் பெட்ரோல் வந்து எங்களுக்கு இன்றைக்கு ஓடுனா இன்றைக்கு முடிஞ்சு இன்றைய பிரச்சனையை தான் பார்க்க முடியும். அப்புறம் நாளைக்கு என்ன எனக்கு கதியோ தெரியா, எங்களுக்கு வேறு தொழிலும் இல்லை.
இப்படி எங்கள் நாட்டில் எங்கேயோ நடக்க இல்லையண்டு இல்லை. இப்போ எங்களுக்கு ஆல்ரெடி வந்த பெட்ரோல் குதத்தில் இருக்குத்தானே. இப்போ எங்களை விட்ட பயப்பட வேண்டாம்.
அதால் பயப்பட தேவையில்லைன்றீங்க.
அது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் கொடுக்கலாம். இல்லையண்டா இல்லைன்னு சொல்லலாம், முடிஞ்சுது ரெண்டு ஒரு சொல்கிறது வேறு பிரச்சனை இல்லை. இல்லாமல் போனது கூட இருந்து கொண்டு இப்படி ஒரு பிரச்சனையில் கொண்டு வந்து சனத்தை நிப்பாட்டுறது வந்து எவ்வளவு ஒரு பிரச்சனை பாருங்க. எல்லா செட்லேயும் போய் பாருங்க நீங்கள், எவ்வளவு சனம் அல்லோலப்படுறது.
ஓ,
எல்லாருமே ஒவ்வொரு தொழிலை விட்டு தான் வந்து நிற்கிறாங்க ஆவணம். ஏன்னா அது ஒரு முக்கியமான பொருள்.
இது நேற்றுலேருந்தே பெட்ரோல் அடிச்சு கொண்டிருக்கிறோமா இங்கே, இல்லாட்டி இன்றைக்கு தான் பெட்ரோல் வந்ததோ?
ஓ, நேற்று அடித்து முடிஞ்சு ஒரு நைட்டு வந்தது. நான் நைட்டும் வந்து பார்த்து நான் 9:30க்கு.
ஆ. ஓ
அப்போ சொன்ன பெட்ரோல் நைட்டு தான் வரும் என்று சொன்னவன். அப்போ இவே வந்து க்ளோஸ் பண்ணுற பெட்ரோல் தானே, ப்ரைவேட் தானே இவே.
ஓ,
அப்போ அவே அந்த டைமுக்கு க்ளோஸ் பண்ணி போடுவீங்க. அப்புறம் இப்போ விடியத்தான் திருப்பி இப்போ அடிக்க வலிக்கிட்டது. ஆனால் அப்படி இப்போ நாங்கள் விடிஞ்சு எழும்பி வந்து நிற்கிறோம். எங்களோட வீதி, எங்களோட நாட்டில் தீராத விதி உண்டு.
சரி அண்ணே.
ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும்னு இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்பு உப்பு இல்லைன்றாங்க. உப்பு எல்லாம் விலை இதுகள் விலை ஊறுறதுக்குரிய சாத்தியமும் இருக்கு. விலங்குதான்.
ம்.
இப்படித்தான் முதல் கட்டத்தில் நடந்தது. தட்டுப்பாடுன்னுவாங்க. அப்புறம் பார்த்தா பெட்ரோலை வரும் வரும் என்ன மாதிரி என்ன விலை உண்ணோன்னு டக்குன்னு வெளியில் வரும். விலங்குது நம்ம சொல்கிறது.
ஓ,
அப்போ என்ன செய்கிறது, விலை கூடினாலும் நாங்கள் வாழ்ந்து பழகிட்டோம். இப்படியான சூழ்நிலை இப்படியே போதுங்கிற வாழ்க்கை. இந்த சுமை யாரில் வரப்போ தெரியுமோ?
சரி. இனி எங்கண்ண பிள்ளைகள்?
இல்லை. இப்போ நான் வந்து இப்போ 400 ரூபாய்க்கு பெட்ரோல் வேண்டினா இன்னொரு பேசஞ்சர் தான் வேண்ட போகிறோம். விளங்குது. எந்த சுமையை நாங்கள் ஆள் இறக்கி வைப்பேன், அவே இன்னொரு ஆள் இறக்கி வைப்பேன். இப்படியே ரொட்டேஷனில் போகும், வேறு வழி இல்லை. எங்களுக்கு உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி விளங்க நீங்கள் நாலு மக்களுக்கு தெரியப்படுத்துவீங்க. இப்போ பெட்ரோல் விலை ஓடினா இப்போ யாழ்ப்பாணத்துக்கு கொரோனா டைமில் 7000 ரூபாய் பண்ணி ஓடினவங்க இருக்காங்க யாழ்ப்பாணத்துக்கு.
ஆ.
அப்போ விலைன்னு சொல்லி அப்படி ஓடினவங்க இருக்கிறான். அப்போ ஒன்றும் செய்யல, மக்கள்லாம் அந்த சும்மா போகும். நாங்கள் ஐயா 2000 ரூபா வாங்கிட்டோம்டா யாழ்ப்பாணத்துக்கு போக, அந்த காசை கொண்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? பொட்டிக்கு அடுக்கி வைக்க மாட்டோம். உப்பு கொண்டு கொடுப்போம், புளியை கொண்டு கொடுப்போம். அங்கால விலை இருக்கும் இல்லை சாமான், அந்த காசு இப்போ அங்கால போகுது. என்ன எங்களோட வீதி வாழ்நாள் ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த யுத்தத்தை பார்த்து வளர்ந்து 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 இப்போ இந்த யுத்தத்துக்கு மாட்டோம். சாமான் சக்கரம் அது முடிஞ்சுது. இப்போ பொருளாதார பிரச்சனைக்கு இருந்து மாட்டி நாங்கள் சின்ன பின்னமாக போய் சொல்லுவோம்.